என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் இருக்குதுங்க. இந்த சனி மகா பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்காக விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை, சனிக்கிழமையில வரக்கூடிய சனி மகா பிரதோஷம் ரொம்ப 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 விசேஷமான பிரதோஷங்க. இந்த பிரதோஷ நாள்ல, அதாவது பிரதோஷ நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இது பிரதோஷ காலம். இப்படிப்பட்ட இந்த பிரதோஷ காலத்துல சகப்பரிசி நிவேதானம் கொடுக்கணும். அரிசி மாவால நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யுங்க. கரும்புச்சாறு அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் இருக்கு அப்படின்னா நிவர்த்தி ஆகும். கரும்புச்சாறு அபிஷேகம் அவ்வளவு சிறப்பு. பசும் பால் பசும் தயிர் பாவங்களை போக்கும். செல்வம்னா பணம் மட்டும் நினைச்சிடக்கூடாதுங்க, சந்தோஷம் தாங்க முதல் செல்வம். கோடி கோடியாய் கொட்டும் உங்கள் இல்லத்தில் சந்தோஷம் மலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி இந்த சனி மகா பிரதோஷ வழிபாடு செய்யும் போது சனி பகவானுடைய தோஷங்களும் நிவர்த்தியாகும். எள்ளு எண்ணெய் இருக்கு இல்லையா, எள்ளு எண்ணெய் ரெடி பண்ணிக்கிறது இந்த நாலு டு ஆறு பிரதோஷ காலத்துல எள்ளு எண்ணெய் ஒன்பது அகல் பஞ்சு திரியிட்டு ஒன்பது அகல்லை ஒன்பது தீபம் விளக்கேத்து. நவக்கிரக தோஷம் இருந்தா நிவர்த்தியாகுங்க. சனி பகவான் தோஷம் நிவர்த்தியாகும். சொல்றோம் இல்லையா, சனி பகவான் ஏழரை சனி காலம் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, கண்டக சனி காலம், அஷ்டம சனி காலம், எனக்கு சனி பகவான் திசை புத்தி நடக்குது, அதனால ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றோம் இல்லையா. அப்படி இருந்தால் கூட இந்த சனி மகா பிரதோஷத்தில் எள்ளு எண்ணெய் ஊற்றி ஒன்பது அகல் தீபம் பஞ்சு திரியிட்டு விளக்கு ஏத்தினால் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக ரொம்ப ரொம்ப சிறப்புங்க, நல்ல.